ஒரு முறை சிங்கம் கர்ஜிச்சதுன்னா அந்த சவுண்ட்ல ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும், எல்லா திசைகளும் அதிரும். அப்படிப்பட்ட அந்த சிங்கம் வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும், வேடிக்கை பார்க்கறதுக்கெல்லாம் வெளியில வராது. வேட்டையில கூட உயிரோடு இருக்கிற மிருகங்களை தான் வேட்டையாடும். அதுலயும் பெரும்பாலும் தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும், ஜெயிக்கும். எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாததை, கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்காது.
தமிழக வெற்றி கழகம் தவெகவோட இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் பிரம்மாண்டமாக நடந்திருக்கு. இந்த மாநாடை பார்க்கும்போது பல சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அதை பற்றி நம்ம பேசுகிறதுக்காக தான் இந்த காணொளி. குறிப்பாக அவரோட பேச்சு, தவெக தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் நடிகர் விஜய் அவர்களுடைய இந்த பேச்சு கிட்டத்தட்ட முப்பத்தைந்து நிமிடங்கள் பேசியிருக்காரு. இந்த பேச்சில் அவர் குறிப்பாக முதல் பால்லே சிக்ஸர் அடித்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது கிரிக்கெட்டில் எப்படி முதல் பாலில் சிக்ஸர் அடிப்பாங்களோ அதே மாதிரி அவருடைய உரையை துவங்கும் போதே வந்து சிக்ஸர் பறக்க விட்டார். அது எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாம் தமிழர் கட்சியோட தலைவர் சீமான் அவர்கள் பேசினதுக்கு வந்து மறைமுகமாக வந்து சொல்லப்போனால் நேரடியாகவே வந்து அப்படியே அடித்து அனுப்பியிருக்காப்புல ரிட்டன். அவர் போட்ட பாலை அப்படியே அவருக்கே திருப்பி அனுப்பிவிட்ருக்காரு. அதாவது அவர் வந்து தவெக தவெக டிவிகே டிவிகே அப்படின்னு சொன்னார், அணில் அணில் அப்படின்னு சொன்னாப்புல. அது எல்லாத்துக்குமே பதில் கொடுத்துருக்காரு. நான் அணில் கிடையாது, நான் சிங்கம், நீங்கள் செத்த எலி அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அதாவது என்ன சொல்கிறாருன்னா, சிங்கம் என்றைக்குமே வந்து உயிரோடு இருக்கிற தன்னை விட பலமான, தன்னை விட வலிமையான, தன்னை விட உயரமான மிருகங்களை தான் வந்து வேட்டையாடும். செத்த எலியெல்லாம் வேட்டையாடாது. அதாவது என்னென்னா உயிரோடு இல்லாத மிருகங்களை வேட்டையாடாது அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி தள்ளி அனுப்பிவிட்ருக்காப்புல சீமானையும் நாம் தமிழர் கட்சியோட தம்பிகளையும்.
வேட்டையில கூட உயிரோடு இருக்கிற மிருகங்களை தான் வேட்டையாடும். அதுலயும் பெரும்பாலும் தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும், ஜெயிக்கும். எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாததை, கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்காது.
நாம் தமிழர் கட்சியோட தம்பிகள் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கதறிட்டு தான் இருப்பாங்க விஜயை. இப்போ சமீப காலமாக சீமான் அவர்கள் பேசினதுக்கப்புறம் ரொம்பவும் அவர்களோட யூடியூப் சேனலில் அவருடைய தம்பிகள் பாயும் புலிகள் மாதிரி உட்காந்து கதறது. இப்போ கூட வீடியோ போட்டிருக்காப்புல. அதாவது என்னென்னா, தவெக மாநாடு சொதப்பிய மாநாடு அப்படி இப்படி ஆனா போனான்னு வீடியோ போட்டிருக்காப்புல. சீமான் அவர்களோட முகத்தையெல்லாம் பார்க்கும்போது அப்படி ஈ ஆடலை, அந்த அளவுக்கு விஜய் அவர்களோட பேச்சு அப்படி லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணியிருக்காப்புல சீமான் அவர்களை. விஜய், உங்களை பற்றிலாம் நான் பேசவே மாட்டேன், நீங்களாம் எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது, எங்களோட எய்ம் வந்து திமுக தான், நீங்கள்லாம் எங்களுக்கு ஆளே கிடையாது, ஆட்டத்திலே கிடையாது, சண்டையே டிவிகே வெஸ் டிஎம்கே தான் அப்படின்னு சொல்லி அடித்து ரெண்டா சீமானை வந்து விரட்டி விட்ருக்காப்புல. சீமான் தம்பிகள்லாம் இன்னையிலேருந்து கதற தான் ஆரம்பிப்பாப்புல. இன்னைக்கு சீமான்லாம் நைட் தூங்கவே மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு விஜயோட ஸ்பீச் இருந்துச்சு. இது வந்து ரொம்ப ரசிக்கிற மாதிரியே கூட இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஜெயலலிதா அவர்களுடைய ஸ்பீச் பார்க்கும்போது நம்மளுக்கு இருக்கும் அந்த அளவுக்கு, அதே அதே அளவுக்கு வந்து விஜய் அவர்கள் பேசியிருக்காரு. இதை நம்ம ரசிக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் சீமான் அவர்களை மொத பால்லே போட்டு பொல பொலன்னு பொழந்தது தான்.
அவசியம் இல்ல, அவர் பெரிய ஆளும் கிடையாது. அதனால நான்
ஏ ஏ சங்கி சைமான், நீ வந்து நீ நீ வந்து கருணாநிதி மகன்ட்ட காசு வாங்கிட்டு நீ என் தளபதிய பேசுற. உனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிசல்ட் காட்டுவோம், கண்டிப்பா காட்டுவோம். நீ உன் தம்பி உன் தம்பிங்க எல்லாம் குண்டிய விரிச்சுட்டு ஓட போறீங்க.
அதுதான் ரொம்ப முக்கியமான காரணம். ஏன்னா சீமானும் சீமானோட கூட்டமும் ரொம்ப ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. என்ன வேணாலும் பேசலாம், எதை வேணாலும் பேசலாம், நம்ம யார் கேட்க போகிறா, பத்து பவுன்சரை வச்சுக்கிட்டு நம்ம என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு சீமானும் சீமானோட தம்பிகளும் மேடையில் மைக் கிடச்சிட்டு அப்படிங்கிறதுக்காக வரலாறை மாற்றி பேசுகிறது, யார் வரலாறையும் எங்கே வேணாலும் பேசுகிறது அப்படின்னு சீமானும் சீமான் தம்பிகளும் தொடர்ந்து பேசிட்டு வந்தாங்க. சமீபத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, வரலாறை எல்லாம் மாற்றி மாற்றி பேசுகிறது, முக்குலத்தோர் சமுதாயத்தோட வரலாறை வந்து அப்படியே வியாபாரம் பண்ணுறது, கூறு போட்டு விற்கிற மாதிரியான வேலைகளெல்லாம் சீமானும் சீமான் தம்பிகளும் கடை போட்டு விற்றுட்டு இருந்தாங்க. அவருடைய யூடியூப் சேனல் வரைக்கும் மேடை போட்டு சீமான் விற்றுட்ருக்காப்புல, யூடியூப் சேனலில் அவருடைய தம்பிகள் விற்றுட்ருக்காங்க. இந்த மாதிரி மொட்டு மொத்தமாக சீமான் கூட சேர்ந்த அந்த வரலாற்று திருடர்கள் கூட்டம் எல்லாத்துக்கும் மொத்தமாக சாவுமணி அடிச்சிருக்காப்புல விஜய் அவர்கள். இதற்கு அப்புறம் சீமான் எந்திரிக்கவே முடியாது. அதாவது பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தோட நிறுவன தலைவர் அண்ணன் கே என் இசக்கிராஜா தேவர் அவர்கள் சொல்லுவார், முக்குலத்தோர் தேவர் சமுதாயம் அப்படிங்கிறது ஒரு ஆன்மீகமான ஒரு ஆன்மீகத்தில் கடவுள் நம்பிக்கை உள்ள ஒரு சமுதாயம், கோவில்களை எல்லாம் காத்து நின்ற சமுதாயம், தெய்வங்கள் தான் மக்களை காப்பாற்றுவாங்க, ஆனால் தெய்வங்களையே காப்பாற்றுறதுக்காக உயிரை விட்ட ஒரு சமுதாயம். அப்படிப்பட்ட சமுதாயத்தோட வரலாறை திருடுறது, அதை தவறாக பேசுகிறவங்கெல்லாம் வந்து கண்ணு முன்னாடியே அவர்களோட அரசியல் வாழ்க்கை வந்து அஸ்தமனமாகும், அதை நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பல காணொலிகளில் பேசியிருக்காரு. ஸோ அதுதான் இன்றைக்கி வந்து கண்ணு முன்னாடி நடந்திருக்கு. சீமானோட சீமான் சீமானை சார்ந்த அந்த கூட்டங்கள் எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலோட கம்ப்ளீட்டாக அஸ்தமனமாக போகுது. அது வந்து விஜயோட ஸ்பீச்சில் வந்து ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிச்சு. ஏன்னா விஜய் வந்து ஏடிஎம்கேவை வந்து அடிக்கிறாரு, அதுவும் தெரியுது. ஏன்னா எடப்பாடி அவர்களை பற்றி பேசியிருக்காரு. எடப்பாடியால் வந்து எம்ஜிஆரோட மிகப்பெரிய ஆளுமை மிக்க ஒரு தலைவர் எம்ஜிஆர், அவருடைய ஏடிஎம்கே வந்து இன்றைக்கி எந்த நிலைமையில இருக்குது அப்படிங்கிறத சொல்லி ஏடிஎம்கேயும் அடிச்சிட்டாப்புல. அது இந்த லெஃப்ட் ஹேண்டில் நாம் தமிழரையும் வந்து பட்டையை கிளப்பி விரட்டி விட்டுருக்காரு. ஸோ அதனால் இந்த வரலாற்று திருடர்கள் இந்த வரலாற்று திருடர்கள் கூட்டமெல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்குது சீமான் தலைமையில் தான். சீமானை வந்து மொத்தமாக விஜய் அடித்தது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அரசியலுங்கிறது ஒரு நியாயமாக பண்ணணும், ஒரு நியாயமாக ஒரு அரசியல் பண்ணணும். ஒரு நல்லதுக்கு நம்மளால் போக முடியாட்டிலும் கெட்டது நம்மளால் ஒரு கெட்டது நடக்கக்கூடாது.
ஒரு சமுதாயத்துக்கு நம்மளால் நல்லது பண்ண முடியல அப்படின்னா ஓகே, சரி, அவனால் அது முடியலை, அவரால் அது முடியலை, முடியலன்னா என்ன செய்ய முடியும் அப்படின்னு நம்ம விட்டுறலாம். ஆனால் ஒரு கெடுதல் பண்ணுறது, ஒரு தலைவராக இருந்துட்டு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு வந்து தொடர்ந்து கெடுதல் பண்ணுறது அப்படிங்கிறது யாரால் ஏற்றுக்க முடியும்? சீமான் அவர்கள் தொடர்ந்து சீமானும் சீமான் தம்பிகளும் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. யார் கேட்க முடியும்? யார் கேட்பா? முக்குலத்தோர் சமுதாயத்தில் யார் இதை கேட்க முடியும்? யார் கேட்பீங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு தொடர்ந்து காணொலிகள் போட்டுக்கிட்டு நான் அப்படி தான் பேசுவேன். சாட்டை துரைமுருகன் ஓப்பனாகவே சொல்கிறேன், சாட்டை துரைமுருகன்லாம் வந்து மேடையில் பயங்கரமாக பேசியிருக்காப்புல. அதெல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு, நீங்களும் பார்த்துருப்பீங்க. நம்ம அதை கண்டுக்கல. அந்த விஜய் அவர்கள் சொல்கிற மாதிரி தான் நம்ம வந்து இவங்களெல்லாம் வந்து கண்டுக்கிடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி இவங்களெல்லாம் நம்ம கேர் பண்ணவே கூடாது. நம்மளுடைய வேலையை வந்து நம்ம சரியாக பார்க்கணும் ஒழிஞ்சு இந்த மாதிரியான அல்லு சில்லுகளை வந்து கண்டுக்கிட கூடாது அப்படிங்கிறது விஜய் அவர்களுடைய ஸ்பீச்சாக இருக்குது. கரெக்டாக விஜய் அவர்கள் நேர்த்தியாக அடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அது ஒரு சிங்கம் ரோர் பண்ணி அடிக்கிற மாதிரி அவரோட ஸ்பீச் வந்து ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. நம்ம விஜய் ஆதரவாளர் கிடையாது, அதை நம்ம சொல்லிக்கணும். ஏன்னா சிலர் நினைப்பாங்க விஜய்க்கு இப்படி ஆதரவு கொடுக்குறாப்புல, ரொம்ப முட்டு கொடுக்குறாப்புல அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வந்து சீமானை வந்து விஜய் அடிச்சிருக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் அரசியலில். அரசியல் வந்து எவ்வளோ நல்ல நல்ல தலைவர்கள்லாம் தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி வாய்க்கு வந்தபடியே பேசிட்டு, வாய்க்கு வந்தபடி வரலாறை பேசிட்டு, வாய்க்கு வந்தபடி சமுதாயங்களை பேசிட்டு என்ன பண்ணிடுவீங்க, நீங்கள் பெரிய பாண்டியனா, யார் உண்மையான பாண்டியன்னு பார்ப்போம் அப்படி இப்படின்லாம் பேசினாப்புல. ஸோ ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை அப்படி பேசும்போது வந்து நம்மளால் எதுவும் பண்ண முடியாத நிலைமையில இருந்தாலும் கடவுள் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுறவங்களுக்கு தண்டனை கிடைக்கும் இல்லையா? அது வந்து நம்மளால் தொடர்ந்து பார்க்க முடியும். தேர்தலெல்லாம் வருது, தேர்தலெல்லாம் இந்த சீமானும் நாம் தமிழர் கட்சியும் அவரை சார்ந்த கூட்டமும் என்ன நிலைமைக்கு ஆக போகிறாங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியும். நம்ம எல்லாரும் கண்டிப்பாக பார்த்து ரசிக்கலாம். ஸோ அதோட ஒரு ஆரம்பம் தான் விஜய் அவர்களோட அந்த ஸ்பீச்சு. அது கண்டிப்பாக அதே மாதிரி ரசிக்கிற மாதிரியே இருந்துச்சு. அவர் தொடர்ந்து அவருடைய ஸ்பீச் எல்லாமே வந்து காணொலிகள் கிடக்கும், பாருங்கள். ரொம்ப சிறப்பாக வந்து பேசியிருக்காரு. அவருக்கு நம்மளுடைய Mannan Voice சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தங்கி சைமான், நீ வந்து நீ நீ வந்து கருணாநிதி மகன்ட்ட காசு வாங்கிட்டு நீ என் தளபதிய பேசுற, உனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிசல்ட் காட்டுவோம், கண்டிப்பா காட்டுவோம். நீ உன் தம்பி உன் தம்பிங்க எல்லாம் குண்டிய விரிச்சுட்டு ஓட போறீங்க.